இன்றைக்கி நம்ம ஒரு ரவா கேக் செய்ய போகிறோம். மைதா இல்லாமல், முட்டை இல்லாமல், ஓவன் இல்லாமல் ஒரு ரவா கேக்கு. இதில் வந்துட்டு இந்த கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுப்போம். கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும். இதே கப்பில் தான் எல்லாம் அளக்கணும். அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ரவை அடிச்சிட்டு வந்துட்டேன். அதே கப்பில் அரை கப்பு சர்க்கரை, இதையும் மிக்சியில் போட்டு அதோட 2 ஏலக்காயும் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வரணும். சர்க்கரை அரைச்சிட்டு வந்தாச்சு. அது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அதோட 1/4 கப்பு கோல்டு வின்னர், வேறு எந்த கடலை எண்ணெய் நல்லெண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது. 1/4 கப்பு கோல்டு வின்னர். புளிப்பு இல்லாத தயிர் அரை கப், புளிப்பு இல்லாத தயிர் அரை கப். மூணையும் நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா அடிக்கணும். நல்லா எல்லாம் ஒன்றா கரையிற அளவுக்கு அடிச்சுக்கணும். தயிர், எண்ணெய், சர்க்கரை எல்லாம் நல்லா கரையணும். நல்லா ஒரு க்ரீம் மாதிரி ஒரு 5 நிமிஷம் அடித்தாச்சு. இதில் 3/4 கப்பு அந்த பால், பாலையும் அடிச்சுட்டு இந்த ரவையும் அதில் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறணும். ஊறினோன்னு பார்க்கலாம். 10 நிமிஷம் ரவை ஊறிட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூனு பேக்கிங் சோடா, 1/4 ஸ்பூனு ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். 10 நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. இதை நான் கேக் செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இதில் எண்ணெய் தடவி சுற்றி கோதுமை மாவு போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பட்டர் பேப்பர் இருந்தாலும் போட்டுக்கலாம். இது மாவை அதில் கொட்டிட்டு பார்க்கலாம். மாவை இந்த பாத்திரத்தில், கேக் செய்கிற பாத்திரத்தில் கொட்டிட்டேன். இதில் எப்படி லேசாக தட்டி விடுங்க. அப்போ தான் அது உள்ள ஏர்லாம் ரிலீஸ் ஆகும். தட்டி விட்டு இது மேலே டூட்டி ஃப்ரூட்டி, கொஞ்சம் பாதாம், முந்திரி எல்லாத்தையும் போட்டு கேக் வந்துட்டு இங்கே நான் குக்கர் வந்து உள்ளே ஒரு சின்ன தட்டு வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றாமல் இந்த மாவு கலக்கும் போதே 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம்ல, அப்போவே வந்துட்டு குக்கர் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாவை தூக்கி அது உள்ளே வச்சுட்டு வெயிட் போடக்கூடாது, விசில் போடக்கூடாது. மூடி ஒரு 40 நிமிஷம் அது வேகணும். 40 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அடுப்பு வந்துட்டு சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு வெயிட் போடக்கூடாது, கேஸ் கட்டும் போடக்கூடாது. சிம்மில் வச்சு 40 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், கேக்கு நல்லா வெந்துட்டு எனக்கு 35 நிமிஷத்துலேயே வெந்துட்டு. நீங்கள் அப்படி டவுட் இருந்தால் ஒரு கத்தியை வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். ஒரு ஸ்டிக்கு வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டுனுச்சுன்னா திரும்ப 5 நிமிஷம் வச்சு வேக வைங்க. இது நல்லா வெந்துட்டு எங்கேயுமே ஒட்டலை பாருங்கள். இதை எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு இது நல்லா ஆறினோன்னா பார்க்கலாம். இப்போ நம்ம மாவு ஊற வச்சோம்னா 10 நிமிஷம், திரும்பி மாவு நம்ம இந்த பாத்திரத்தில் ஊற்றும் போது தான் சோடாப்பு கலக்கணும். அதுக்கு முன்னாடியே மாவோட கலந்து வைக்கக்கூடாது. இதில் நம்ம ஊற்ற போகிறதுக்கு முன்னாடி ஆப்ப சோடாவும் பேக்கிங் சோடாவும் கலந்து அதுக்கப்புறம் இதில் ஊற்றணும். கேக் நல்லா வெந்துட்டு இப்படி ஓரத்தில் கத்தியை வச்சு இப்படி எடுத்து விட்டுட்டோம்னா அழகாக வந்துடும். இப்போ தட்டை வச்சு அழகாக வந்துடுச்சு, நல்லா வெந்திருக்கு, நல்லா வந்துட்டு சூப்பரான மைதா இல்லாத, முட்டை இல்லாத, ஓவன் இல்லாமல் ஒரு ரவா கேக் ரெடி. இது எப்படி வேணுமாலும் நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டான ஒரு ரவா கேக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.